Tiruppur Dharapuram road Pudur பிரிவிலிருந்து உள்ள இருக்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இது ஒரு கம்பெனி பர்பஸுக்கு சூட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டி. மொத்தம் பதினோரு சென்ட் அளவுள்ள இடம். இடத்தோடைய நீள அகலம் நாற்பதுக்கு நூற்றி இருபது, தெற்கு பார்த்த மாதிரியான இடம். நூற்றி இருபதுமே ரோடு பேஸில் இருக்குது. நாற்பது அடி தான் அகலம். அதனால் ரோடு பேஸு நிறையா இருக்குது. கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு, மற்றபடி எல்லா வண்டி வாகனம் வந்து போகிறதுக்கு நல்லா சூட் ஆகக்கூடிய இடமா இருக்குது. இந்த இடத்துல வந்து ரெண்ட் இன்கம் மாத வருமானம் மட்டும் ஒரு லட்ச ரூபா வருது. மேலே ஏதாவது கட்டணும்னாலும் கட்டிக்கலாம். இது ரெண்டு ஃப்ளோராக இருக்குது. அதுக்கு மேலேயும் கட்டுறதுக்கான நிறைய ஆப்ஷன் இருக்கு, கொடுத்து வச்சுருக்கிறாங்க. கார் பார்க்கிங்கும் இருக்குது. ரெண்டு கார் பார்க் பண்ணிக்கிற அளவுக்கு இடம் இருக்குது. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதிகபட்சம் ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். மெயின் ப்ரைம் ஏரியா தான். இதில் கமர்ஷியல் கரண்ட் ஒன்றுமே, இண்டஸ்ட்ரியல் கரண்ட் ஒன்றுமே இருக்குது. ரெண்டு வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. கட்டாங்காடு பக்கம் பக்கத்துலேயே இருக்குது. இதோட தளிர் பதிவு எண் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு.
இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.